அவர் வருகைக்கு நான் ஆயத்தமா இருக்க அன்பரே சீக்கிரமா நான் ஆயத்தமா இருக்கிறேன் என்று சொல்லி நான் ஜெபிக்கிறேன் என் குடும்பத்தையும் என்னையும் எனக்கு தந்த சபையும் மக்களையும் நீ வருகையில எடுத்துக்கொள்ளும் அப்படிப்பட்ட ஜபத்தை நான் செய்கிறேன் தினந்தோறும் அதிகாலையிலும் படுக்கும் போதும் சபை மக்கள் சொல்லுவாங்க ஐயா உங்களுக்கு என்று எது சேர்த்து வைக்கலையே நான் சொல்லுவேன் நான் எதுக்காக சேர்த்து வைக்கணும் எப்போது வருவார் என்று தெரியாது அப்ப நான் சேர்த்து வைத்து நிலங்களையும் பொண்ணும் வெளியும் சேர்த்து வைத்தா அதனால எனக்கு என்ன லாபம் ஒருவேளை இன்றைக்கு இயேசுவே வந்து விட்டார் இந்த நினைவு வந்து விட்டார் அந்த பணமும் சொத்தம் யாருக்கு சொந்தம் என் பிள்ளைகளுக்கு கூட சொந்தம் இல்லையே ஏன் அவங்களும் என்னோட வந்துருவா அவங்களும் எடுத்துக்கொள்ளப்படுவாங்க கொள்ளப்படுவாங்க அப்ப என் நீதிமானோட ஆஸ்தி யாருக்கு சொந்தம் துன்மார்கனுக்கு சொந்தமாயிடும் ஆகிடும் ஏன்பா வேணும் அப்படிப்பட்ட எண்ணங்கள் இருக்கிறவங்க இருந்துக்க போறாங்க பத்தி எனக்கு நம்பிக்கை நம்பிக்கை வேற என் வருகிறார் சீக்கிரமா வருகிறார் அவர் வரப்போகிறார் அவருக்காக நான் காத்து கொண்டு இருக்கிறேன் ஆயத்தமா இருக்கிறேன் இது கடைசி காலத்துல நடக்க போற காரியங்களை கடைசி காலத்துல நான் சேர்த்த வைக்க நான் ஆசைப்படல சின்னங்களை கூட நான் எச்சரிக்கிறேன் எப்படி நீங்க இருக்கணும் எப்படி சம்பாதிக்கணும் எப்படி செலவு பண்ணணும் என்ன செய்யணும்னு வராரு செய்யணும் என்று எதிர்பார்க்கிறோம் சொல்றோம் ஆனா செய்வதில்லை குறை சொல்றோம் குற்றப்படுத்துறோம் ஏசு கேசு வருகையில் எப்படி இருப்பாங்க தெரியுமா உணராத இருப்பாங்க உணர்வே இல்லை இருக்காது ஏசு வராருன்ற உணர்வே இன்னைக்கு அனைவருக்குள்ள கிறிஸ்தவர்களுக்குள்ள இல்ல பணம் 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 வேலை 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 திருமணம் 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 குழந்தை இல்ல எனக்கு அது இல்ல இது இல்ல இது இல்ல இதேதான் கிறிஸ்துவர்கள் இன்னைக்கும் பாட பாட்டு பாடிட்டே இருக்காங்க இயேசு கிறிஸ்துக்கு வருகைக்கு ஆயத்துமா இருங்க ஆண்டவர்கிட்ட ஆண்டவரை எதை எதிர்பார்க்கிறாரு தெரியுமா என் மணவாட்டி ஆகிய சபை என்ன நோக்கி அவங்க செபிக்கணும் ஆண்டவரே சீக்கிரமா வாரம் அப்பதான் அவர் வருவார் மணவாட்டி ஆயத்தமா இல்லைன்னா மணவளன் எப்படி வருவார் யோவான் சுய யோவான் யோவான் ஐயா சொல்றாரு வெளிப்படுத்தல் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் இருபதாவது வசனம் இவைகளை சாட்சியாக அறிவிக்கிறேன் மெய்யாகவே நான் சீக்கிரமாய் வருகிறேன் என்கிறார் ஆமேன் கத்தராக இயேசுவே வாரும் பாருங்க அவர் கடைசியாக முடிப்பது எப்படி முடிக்கிறார் கத்தராக இயேசுவே வாரம் மனவாட்டி இந்த ஜபத்தை எடுக்கலன்னா மனவாள் வர்றதுக்கு தாமதிப்பார் ஏசு ஏன் இயேசு கிருஷ்ண இந்த பூமிக்கு இன்னும் வரல காரணம் என்ன நமக்காக தான் நாம் இன்னும் அநேக காரியத்தில் தவறி இருக்கிறோம் ரெண்டு பேர் மூன்றாம் அதிகாரத்துல அவர் தாமதிக்கிறார் என்று சிலர் எண்ணுகிறபடினால் கர்த்தர் தமது வாக்கு குறித்து தாமதமாயிராமல் ஒருவரும் கெட்டு போகாமல் எல்லோரும் எல்லோரும் மனம் திரும்ப வேண்டும் என்று விரும்பி நம்மேல் நீடிய பொறுமை உள்ளவராயிருக்கிறார் நம்மேல் அப்படி என்றால் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்கள் விசுவாசிக்கிறவர்கள் உலகத்துக்காக அல்ல சொல்லப்படல இது உலகத்துக்காக தாமதிக்கிறார் என்று நினைக்கலாம் இல்லை நமக்காக தாமதிக்கிறார் இன்னும் அநீக கிறிஸ்துவர்கள் ஆயத்தமா இல்ல நான் ஒரு சத்து நபர்களை நான் விசாரிச்சேன் அந்த பத்து நபர்கள் ஐந்து நபர்கள் என்ன செய்தார்கள் தெரியுமா இல்ல இல்ல ஆண்டோர் ஒன்னும் லேட்டா வரணும் நான் திருமணம் செய்யணும் நான் குழந்தை பேத்துக்கணும் நான் வேலைக்கு போகணும் நான் பல காரியங்களை செய்யணும் என்று பதில் சொன்னார் அப்ப எப்படி வருவார் ஏசு கிறிஸ்து இன்றைக்கு அதே நிலைமையில நிறைய பேர் இருக்காங்க ஒரு சகோதரி இருந்து எனக்கு போன் பண்ணியிருந்தாங்க ஐடி கம்பெனில இருந்து அவங்க சொன்னாங்க ஐயா நான் அமெரிக்கா தேசத்துக்கு போனோம் எனக்கு அது பண்ணுங்க அப்படின்னாரு நான் ஜெவம் பண்ண மாட்டேமா நான் அதுக்கு ஜோம் பண்ண மாட்டேன் அப்படின்னு ஏன் அப்படி ஜெவம் பண்ண மாட்டேங்கு கேட்டேன் அதுக்கு நான் சொன்னேன் ஏசு கிறிஸ்து சீக்கிரமா வர போறாரு இங்க நல்ல வேலை கொடுத்துருக்காரு நீங்க அமெரிக்க தேசத்துக்கு போய் என்ன செய்ய போறீங்க இல்ல அங்க போய் நான் பணத்தை சம்பாதிக்கணும் நல்லா வாழணும் என் சகோதரிகள் எல்லாம் ஆஸ்திரேலியாலையும் கெனடாலயும் அவங்க இருக்காங்க அவங்க என்ன கேக்குறாங்க நீ பாரு கிறிஸ்துவன மாறிட்ட அதனால நீ நல்ல வாழ முடியல நீ இந்தியாவில இருக்கிற நாங்கெல்லாம் பாரு அமெரிக்கா கனடாலயும் ஆஸ்திரேலியா நியூசிலாந்துலயும் நல்ல செல்வந்தமா வாழ்றோம் சொல்லி அவங்க அவங்களை பரியாசம் பண்ணாங்க அப்ப அந்த அம்மா உள்ள உடைஞ்சு என்ன இடத்துல கேட்டேன் ஐயா எனக்கா ஜோம் பண்ணுங்க அப்படி ஆண்டவர் சொன்னார் நான் உன்னை ஆசீர்வாதிப்பேன் அங்க கிடையாது இந்த கடைசி நாட்கள்ல இயேசு காயத்தமா இருக்கணும் அவர் வருகை காயத்தப்படணும் அது இல்லாம நான் இதை சம்பாதிக்கணும் அதை சம்பாதிக்கணும் இதை செய்யணும் இதை செய்யணும் எதை செய்யணும் எதையும் செய்ய வேண்டாம் கத்தரோடைய ஆலோசனையின்படி செய்ய அப்போ உங்களுக்கு அது ஆசீர்வாதமாக இருக்கும் உங்களுக்கு மகிழ்ச்சி கொடுக்கும் சந்தோஷத்தை கொடுக்கும் சமாதானமாகவும் இருக்கும் இதை செய்யினதை சொல்லி கடைசியில ஒன்றும் வாய்க்காத போக கடைசில விசுவாசம் குறைஞ்சிடும் எனக்கு ஆண்டோர் உதவி நான் செஞ்சதெல்லாம் ஒன்னும் வாய்க்கல ஆண்டோர் மேல குற்றப்படுத்த ஆரம்பிப்பீங்க நம்ம இஷ்டத்தை போல செய்யக்கூடாது நான் அப்படி செஞ்சு பல லட்சங்களை இழந்தேன் ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு மேல இழந்த உங்க இஷ்டத்தை போல நீங்க செய்ய வேண்டாம் நான் தீர்க்கதரிசியாக உங்களுக்கு சொல்றேன் இந்த கடைசி காலத்துல உங்க செல்வத்தின் மேலும் பணத்தின் மீதும் வேலையின் மீது நம்பிக்கை வைக்க வேண்டாம் கர்த்தர் மீது நம்பிக்கை வைக்கிறவன் தான் பாக்கியவான் என்று வேதம் சொல்கிறது கர்த்தர் மீது நம்பிக்கை வைங்க உங்க செல்வத்தின் மீதும் உங்க பிள்ளைகள் மீதும் மனைவி மீது கணவர் மீதும் உங்களுடைய நம்பிக்கை வைக்காதீங்க அதெல்லாம் சாபம் சொல்லுகிறது மனுஷன் மேல் நம்பிக்கை வைத்து தன் மாம்சத்தை தன் புகைபலமாக்கி கொண்டு கர்த்தரை விட்டு விலகுகிற இறுதியும் உள்ள மனுஷன் சபிக்கப்பட்டவன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் அப்ப மனுஷன் மீது நம்பிக்கை வைப்பதும் சாபத்துக்குரியது பணத்தின் மீது நம்பிக்கை வைப்பதும் சாபத்திற்குரியது இரண்டாவது வேலைகள் மீது நம்பிக்கை வைப்பதும் சாபத்திற்குரியது கர்த்தரை விட்டு வேற எதன் மீது நம்பிக்கை வைக்கிறீர்களோ அது எல்லாம் சாபத்துக்குரியது இங்க தெளிவாக சொல்றது கர்த்தரை விட்டு விலகுகிற இருதயமுள்ள மனுஷன் சபிக்கப்பட்டவன் இருதயத்துல இருதயத்திலே நீங்க விலகிட்டீங்கன்னா நீ சாபத்துக்குள்ளாக போயிட்டீங்க நான் அப்படிதான் இருந்தேன் மீதே நம்பிக்கை நம்பிக்கை இதெல்லாம் என் வாழ்க்கையில நடந்து ஒன்றும் இல்லாமல் போச்சு அப்போதான் இந்த வார்த்தை நீ என் மீது நம்பிக்கை இல்லாம உன் தொழில் மீது உன் மனைவி மீது உன் குடும்பத்தின் மீது அதிக நம்பிக்கை அதிக அன்பு வச்ச என்ன நம்பல நீ என்று சொன்னார் அதே தான் நான் உங்களுக்கு சொல்றேன் எனக்கு மாத்திரமல்ல எல்லாருக்கும் தான் இந்த வார்த்தை நம்ம நம்பிக்கை கர்த்தர் மீது வைக்கணும் ஊழிக்காரர்கள் மீது கூட நம்பிக்கை வைக்க கூடாது எந்த தீர்கதரிசியின் மீது நம்பிக்கை வைக்காதீங்க தீர்கதர்சிகள் யார் தீர்க்கதரிசிகளும் ஒரு வேலைக்காரர்கள் தான் ஐயோ தீர்க்கதர்சி எனக்கு இந்த வரத்தை இந்த காரியத்தை சொன்னாரு வா அப்படின்னு சொல்லி அவரு மீதே நம்பிக்கை வைக்கிறது அவரு பின்பற்றுவது நானும் அப்படி பின்பற்றினோன்னா நானும் அப்படி ஒரு நாள் எப்ப பாரு அவருடைய தான் அவருடைய பெயரையும் நான் சொல்லிட்டே இருப்பேன் எங்க அப்பாவுடைய பெயர் ஆவிக்குரிய தகப்பன் இதை சொல்வதற்கு நான் வெக்கப்படல நான் எப்ப பாரு எந்த கூடத்திலையும் பாரு ஜவகர் சாமியல் ஐயா சொல்லிட்டே இருப்பான் அப்ப கர்த்தர் எனக்கு உணர்த்தினார் என்ன விட்டுட்டப்பா என்ன விட்டுட்டு நீ என்ன செய்ற வெளிக்கி போற நான் தான் தீர்க்க தீர்க்கதரிசியம் மாத்தந்து ஏற்படுத்தினது நாதான் நீ என்ன சொல்லு என் பேரை சொல்லு என்ன படுத்து அப்பதான் எனக்கு வந்து பவுளை குறிச்சு ஞாபகப்படுத்தினார் சிலர் பவுளை சேர்ந்தவன் இயேசுவை சேர்ந்தவர் என்ற வார்த்தை அன்றில் இருந்து அந்த ஆவிக்குரிய தவப்பு பேர நான் சொல்ல சொல்வதை விட்டேன் இப்போது எங்க போனாலும் இயேசு கிறிஸ்து உனக்கு செய்தார் இயேசுதான் உனக்கு செய்தார் கர்த்தரை வெளிப்படுத்தணும் மனுஷனை அல்ல பவுல் யாரை வெளிப்படுத்தினார் யாரை வெளிப்படுத்தினார் வேதம் முழுவதும் யாரை வெளிப்படுத்துகிறது பணத்தை அல்ல செழிப்பை அல்ல செழிப்பு ஐஸ்வர்யம் சுகம் சந்தோஷம் சமாதானம் மகிழ்ச்சி எல்லாமே யாருக்குள்ள இருக்கு தெரியுங்களா கிறிஸ்து இயேசுக்குள்ளாக இருக்கு கொலைசீர்ல ஒன்னாம் அதிகாரம் இரண்டாம் அதிகாரம் மூன்றாம் அதிகாரத்தை வாசித்து பாருங்க ஒவ்வொரு அதிகாரத்துல ஒரு ரகசியம் இருக்கு ஒன்றாம் அதிகாரத்துல ஒரு ரகசியம் இருக்கு இரண்டாம் அதிகாரத்துல ஒரு ரகசியம் இருக்கு மூன்றாம் அதிகாரத்துல ஒரு ரகசியம் இருக்கு வேதத்திலேயே அதிகமான ரகசியங்கள் இருக்கிற ஒரு புஸ்தகம் என்று சொன்னால் கொலேசியல் எனக்கு ஆண்டு ஒரு அது வெளிப்படுத்தினான் எல்லாமே ஒன்னு பதினாறுல நீங்க வாசிச்சு பாருங்க அதுல எல்லாமே பாருங்கப்பட்ட எல்லா அவருக்குள் நிலைத்து இருக்கிறது ஒன்னாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்தையும் நீங்க வாசிங்க வீட்டுல நான் அது கீழே இருக்கிறத நான் பதினேழு அதை வாசிக்கிறேன் அவர் எல்லாவற்றுக்கும் முந்தினவரும் எல்லாம் அவருக்குள் நிலைத்து இருக்கிறது அதே பத்தொன்பதாவது வசனம் சகல பரிபூர்ணம் அவருக்குள் யாருக்குள்ள இயேசு கிறிஸ்துக்குள்ள அதே ரெண்டாம் அதிகாரம் அவருக்குள் ஞானம் அறிவு என்பவர்கள் ஆகிய பொக்கிசுகள் எல்லாம் இருக்கிறது அதே மூன்றாவது அதிகாரம் மூன்றாவது வசனம் ஏனெனில் நீங்கள் மறித்தீர்கள் உங்கள் ஜீவன் கிறிஸ்துவோடு கூட தெய்வனுக்குள் மறைந்திருக்கிறது எல்லாமே கிறிஸ்துக்குள்ள இருக்கு இந்த கிறிஸ்துவை தான் வெளிப்படுத்தணும் சபை பணத்தை பணம் ஒரு பொருளே கிடையாது அது ஒரு பேப்பர் அது நெருப்புல போட்டேன்னா அவ்வளவுதான் சாம்பல் அதே தங்கத்தையும் வெள்ளிய நெருப்புல போடுங்க அது உருக்கி அது ஒரு சைனம் மாறும் அதுதான் கர்த்தர் சொல்லுகிறார் பொண்ணும் வெள்ளியும் கர்த்தனுடையது என்னுடையதுன்றார் பணத்தை சொல்லல அந்த பேப்பரை சொல்லல இந்த பேப்பர் இந்த உலகத்திற்குரியது ஆனால் பொண்ணு வெளியும் வேதம் தெளிவாக சொல்லுகிறது என்னிடத்தில் அது கேள் கேக்க சொல்றாரு கொடுக்க சொல்லல கேட்க சொல்றார் கேள்னா கேளுங்கள் கொடுக்கப்படும் விதை அது வேற விதைச்சாதான் தருவாரன்றதுன்னா நிச்சயமா அது வந்து கடவுள் கிடையாது அப்படி சொல்லல கடவுள் கடவுள் நீ விதைச்சாதான் நான் கொடுப்பேன் அது யாமா தருவேல ஆண்டு விதைக்காம தருகிற தேவன் அதுக்கு உதாரணமா ஆதாம் உ தேவன் வந்து நன்றாக புரிந்து கொள்ள ஏமாத்துக்கிறாங்க உங்களை எல்லாரும் ஏமாத்துறாங்க முதல் விதைப்பை யார் தெரியுமா எஸ் தேவன் தான் யாருக்கு விதைச்சாரு ஆதாமுக்கு விதைச்சாரு தன் உண்டாக்கின எல்லாவற்றையும் ஏதேன் தோட்டத்தை மிருகங்களை பறவைகள் மிருகங்கள் இது தான் விதைச்சாருங்க ஆதாம் கர்த்தருக்கு விதைக்கல முதல் விதைப்பே கர்த்தர் தாங்க நாம் விதைச்சாதான் தான் கர்த்தர் கொடுப்பார்னா நிச்சயமா அது பொய் நாம் அவருடைய பிள்ளைகள் அவர் நமக்கு தகப்ப அவர் தான் நம்மளை போசிக்கணும் நாம் அவரை போசிக்க முடியாது இன்றைக்கு எழுப்பி இருக்காங்க செலிப்பின் உபதேசம் கத்தர் விதைச்சா நீ ஒரு பவுன் விதைச்சா கர்த்தர் உனக்கு பத்து பவுன் தருவா நீ ஒரு கார் விதைச்சா கர்த்தர் உனக்கு பெஸ்டா கொடுப்பா இதெல்லாம் கிடையாது இது கர்த்தர் சொல்றது எல்லாம் கிடையாது இவங்க உணர்ச்சி வசப்பட்டு சொல்றது இது உணர்ச்சின் ஆவி இது பரிசுத்த ஆவி கிடையாது பரிசுத்த ஆனவர் ஒருபோதும் அப்படி சொல்லவே மாட்டார் அவர் தான் நமக்கு விதைக்க சொல் அவர் தான் நமக்கு விதைப்பார் ஒருபோதும் ஒரு மனசின் இடத்துல அவர் என்ன செய்வார் அதிகாரத்தோட பறிக்க மாட்டார் அவர் சொப்புனத்துல மூலியமாக பேசுவார் உள்ள இருந்து பேசுவார் கொடுங்கள் அப்போது உங்களுக்கு கொடுக்கப்படும் எதை கொடுக்க சொன்னாரு எதை கொடுப்பார் அது அர்த்தம் தெரியாம நிறைய ஜனங்க என்ன செய்தாங்க தங்கள் ஜனங்களை வஞ்சிக்கிறாங்க முதல் விதைச்சதே ஆதாமுக்கு கர்த்தர் தான் நீங்க இந்த செய்தியின் மூலமா நான் உங்களுக்கு சொல்றேன் உங்கள் விசுவாசம் தான் உங்களை உயர்த்தம் ஏசு கிருஷ்ண புதிய ஏற்பாட்டுல சொன்னது என்ன தெரியுமா விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பாய் நீங்க செபத்துல எவைகளை கேட்டுக் கொள்வீர்களோ அதை பெற்றுக் கொள்வோம் என்று என்ன செய்யணும் விசுவாசிக்கணுமா விதிக்கணும்னு சொல்லல நீ செபத்துல எவைகளை கேட்டுக்கொள்வ கொள்கிறீர்களோ அதை பெற்றுக் கொள்வோம் என்று விசுவாசிங்கள் அப்போது உங்களுக்கு உண்டாகும் என்று நான் சொல்லுகிறேன் ஆண்டூர் எவ்வளவு அழகாக வெளிப்பாடு கொடுக்கிறார் பாருங்க விதைச்சாதான் நான் சொல்லல இயேசு கிறிஸ்து நீங்கள் ஜபத்துல எவைகளை கேட்டுக் கொள்வீர்களோ அதை பெற்றுக் கொண்டோம் என்று விசுவாசிங்கள் அப்பொழுது உங்களுக்கு உண்டாகும் என்று சொல்லுகிறேன் ஜபிக்க இருக்கிறார் கொடுக்க சொல்லல விதைக்க சொல்லல விதைக்கிறேன் அவர் விதைக்கிறார் உங்களுக்கு அவர் எந்த விதத்திலயாவது விதைப்பார் நீங்க கேட்க வேண்டியது விசுவாசத்தோடு கேட்கணும் நீங்க போய் ஒருத்தர் பிரசங்கம் பண்றாரு வெளிநாட்டு இன்னைக்கு சவுத் ஆப்பிரிக்காவுடைய என்ன கல்ச்சர் எல்லாம் இந்தியாக்குள்ள சபைக்குள்ள வருகிறது கொஞ்சம் கொஞ்சமாக காப்பி அடிக்கிறாங்க இது காப்பி அடிக்கிற ஊழியம் அல்ல இது காப்பி இது காப்பி அடிக்கிறது எல்லாம் அது எது ஒரு ஸ்கூல்ல போய் ஒரு பையனுடைய பேப்பரை பார்த்து காப்பி அடிக்கிறாங்க பாரு அவன் பிடிக்கப்படுவான் ஒரு நாள் அது மாதிரி காப்பி அடிக்க கூடாது இது பர்லோகத்துல இருந்து வரணும் நமக்கு ஆசீர்வாதம் சங்கீதக்காரன் சொல்லுகிறார் வானத்தை பூமியை உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும் நமக்கு ஒத்தாசை வானத்தையும் பூமியை உண்டாக்கின இருந்து ஒத்தாசை வரணும் மனுஷன் இடத்துல போய் நீங்க விதைச்சா கர்த்தர் கொடுப்பா இது ஏமாத்தர் வேலை நான் சொல்றது எது காணிக்கைகளையும் தசமா பாகங்களையும் அல்ல இது இன்னொரு இப்ப ட்ரெண்ட் ஆகி கொண்டு இருக்கிறது சில நபர்கள் எழுந்திருக்காங்க புது புதுசா அவங்க காலக்கேல போடுறது எல்லாமே கொண்டு போய் இது கொடுக்கறதுக்கு நான் கொட்டி சொன்ன மாறணும் அதுக்குதான் குடுக்கறாங்களே தப்ப அவங்க கத்தருக்காக கொடுக்கல இது பொறாமை கிடையாது நான் படுறவனும் கிடையாது ஒவ்வொரு கிறிஸ்தவனும் கோட்டீஸ்வரணம் மாறணுன்றது எனக்கு ஆசை அது எந்த விதத்துல கோட்டீஸ்வரணம் மாறணும்னா கர்த்தரையே அவங்களை உயர்த்தணும் விதிச்சாரு ஆபிரகாம் எதுவுமே கர்த்தருக்கு கொடுக்கல தன் மகன கூட கொடுத்தாரு அது கூட வேணாம்னு சொல்லிட்டாரு அப்ப உன் காணிக்க எனக்கு வேணாம் நானே உனக்கு தாரேன்னு சொல்லி அந்த காணான் தேசத்தை கொடுத்துட்டாரு நம்ம கிட்ட கருத்தர் எது எதிர்பார்க்கறது இல்லைங்க காட் சாலமோ ஞானத்தை அவர் அவர் அழகாக எதை கேட்டார் சாலமோன் ஞானத்தை கொடுங்கப்பான்னு கேட்டார் அவர் செல்வத்தையும் கொடுன்னு கேட்கல ஐஸ்வர்யத்தை கொடுன்னு கேட்கல இன்றைக்கு கிறிஸ்தவர்களுக்குள்ள கேள் ஆண்டு ஒரு கோடி கணக்கில் தருவார் கோடிதான் செட்டு எல்லாம் செட் ஆயிட்டும் அப்புறம் கடைசி வருது பாருங்க செட்டு அப்புறம் கடைசியில போய் உட்கார வேண்டியது ஏ டு செட்டு அப்ப ஏல ஆரம்பிச்சு போய் செட்ல உக்காந்துக்குவேன் அப்புறம் இல்லாம போயிடும் இதெல்லாம் எப்படின்னு நான் சொல்றேன் கேளுங்க மீன் கடலுக்குள்ள இருக்கிற வரைக்கும் அதுக்கு நல்ல பவரும் போடும்போது என்ன செய்யும்பர்கள் எழுப்பி இருக்காங்க இந்த பத்து வருஷத்துல ஒரு பாடல் பாடி அது பிரபலம் ஆயிடுச்சுன்னா அவருக்கு அவர் பெரிய ஒழிக்காரு ஐயா சபை மக்களை ஒரு தீர்க்கு தரிசியா சொல்றேன் உங்க சபைய பாதுகாத்துக் கொள்ளுங்க ஆண்டு உங்களுக்காக கொடுத்த உங்களுக்கு கொடுத்த அந்த விசுவாசிகளை கடைசி காலத்துல பாதுகாத்துக் கொள்ளுங்க வேதம் சொல்லுகிறது கடைசி நாட்கள்ல தங்கள் சுய இச்சிகளுக்கு ஏற்ற போதகர்களை தெரிந்து கொள்வார்கள் சுய இச்சிகளுக்கு உங்கள் சபைய உங்கள் பந்தைய உங்களுக்கு என்று கொடுத்தத உங்களுடைய கரத்துல கொடுத்த கருத்து அதை பாதுகாத்துக் கொள்ளுங்க கடைசி நாட்கள்ல நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் அவர் வருகைக்கு உங்க சபை ஆயத்தப்படுத்துங்க அதை சொல்லிக் கொடுங்க இயேசு கிறிஸ்துவை வெளிப்படுத்துங்க இயேசு கிறிஸ்துக்குள்ள எல்லா ஆசிர்வாதம் இருக்கு இந்த ஆசிர்வாதத்தை உங்க சபையில உங்க ஜனங்களுக்கு நீங்களே போதிக்கலாம் குலேசீர்ல இருக்கு ஏதோ ஒரு பாட்டு பாடி அவர் பிரபலம் ஆயிட்டாரி கொண்டு வந்து நீங்க அங்க ஆராதிச்சீங்கன்னா அந்த ஆராதனை கருத்துக்காக அது மனுஷனுக்காக இன்றைக்கு அதுதான் ட்ரெண்ட் ஆயிட்டு கொண்டு இருக்கு அது தேவனை பெரியப்படுத்தாது ஆராதனை என்பது ஒரு மனிதன் தனிமையா போய் ஆராதிச்சு தேவனோடு உறவு கொள்வதுதான் ஆராதனை எல்லாருக்கும் என்ன ஒரு மணி நேரம் பத்து நிமிஷம் டான்ஸ் ஆடி பாட்டு பாடி அதுக்கப்புறம் வா என்ன பிரசன்னம் என்ன மகிமை அப்பா அப்பா கடைசியில வெளிய போனா ஒண்ணுமே இல்ல பழைய மனுஷன் அது கிடையாது அது போய் சார்ஜர் ஏத்துறதுக்கு இல்ல நிறைய பேர் சொல்றாங்க சார்ஜ் ஏத்திட்டு இங்க வந்து சார்ஜ் ஏத்துக்கோங்க இது நெகட்டிவ் வார்டு அவ்ளதான் அவர் எப்போதும் குறைவே கிடையாது சார்ஜ் அவர் அபிஷேத்துல குறைஞ்சு போல வல்லமையில குறைஞ்சு போல இது பரிசு தாவி அப்பப்ப அவர் சார்ஜ் ஏத்தது இல்லை நம்ம தான் சார்ஜரே அவர் தான் இருக்காரு கிறிஸ்து ஏசுகிரிஸை ஏற்றுக்கொண்ட அத்தனை பேருக்குள்ளேயும் பரிசுத்தாவி என்னவர் இருக்கிறார் நீங்கள் பெற்ற அபிஷேகமே உங்களை வழி நடத்தும் ஒருவரும் உங்களுக்கு போதிக்க வேண்டியதில்லை அபிஷேகம் உங்களுக்குள்ளே இருக்கு நீங்க தான் அது ஒன்றும் தெரியாம இருக்கிறீங்க சத்தியத்தை அறிவீர்கள் சத்தியம் உங்களை விடுதலை ஆகும் எத்தனை ஆயிரம் மக்களை நான் இந்தியாவில் பார்த்து இருக்கிறேன் எத்தனை ஊழிக்காரர்களை நான் சந்திச்சிருக்கிறேன் இருக்கிறேன் ஆயிரக்கணக்கான ஊழிக்காரர்களை சந்திச்சிருக்கிறேன் அவங்க கஷ்டங்களும் அவங்க துக்கங்களும் சொல்லும்போது வேதனையா இருக்கு அவங்க பாடுகள் உபத்திரங்கள் இந்த கடைசி காலத்துல நான் தாய் தப்பினாருக்கு தாய் தப்பம்மாருக்கு சொல்வது உங்க பிள்ளைகளை கொள்ளுங்க ஜாக்கிரதையா கண்ட கண்ட கூட்டங்களுக்கு அனுப்பாதீங்க அனுப்பி வஞ்சிக்கப்பட்டு உங்களையும் என்ன செஞ்சிருவாங்க மதிக்க மாட்டாங்க அம்மா நீங்க போற சபை சரியில்லை நீங்க போற உங்க போதகர் சரியில்லை அந்த உபதேசம் சரியில்லை அவர் சொல்ற அவர் பிரசங்கிக்கிற பிரசங்கம் சரியில்லை என்று சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க நீங்க ஆரம்பத்துல உங்களை யாரை கொண்டு சுவிசேஷ அறிவித்தாரு யாரை கொண்டு ஞானஸ்தானம் கொடுத்தாரு யாரை கொண்டு உங்களை ரச்சித்தாரு அப்ப அந்த போதகர் கல்ல தெற்கு தரிசியா கல்லா போஸ்தலரா இல்ல கல்ல போதகரா ஆரம்ப நாட்கள்ல உங்களை தேடி வந்து உங்களுக்காக சுவிசேஷத்தை சொல்லி சத்தியத்தை சொல்லி ரச்சிப்புக்குள்ள வழி நடத்தின போதகர் உங்களுக்கு கள்ள போதகரா இன்றைக்கு எழுப்பி இருக்காங்க வாலிபர்கள் அந்த உபதேசம் சரியில்லை இந்த உபதேசம் சரியில்லை நானும் அப்படி சொன்ன வந்தான் எங்க போதகரை நானும் அப்படி சொன்ன உங்க போதகர் சரியில்லை அப்படின்னு ஆண்டு சொன்னார் உன்னை அவரை கொண்டுதானே உனக்கு நான் தெரிவிச்சேன் அவரை கொண்டுதானே நான் ரட்சப்புக்குள்ள உன்னை வழி நடத்துறேன் நீ என்னுடைய தாசனவே நீ குற்றப்படுத்தலாமா அப்போ நம்ம ஆரம்ப நாட்கள்ல நம் ரட்சிக்கப்பட்ட விதத்தை நம் நினைவு கூட அதை மறக்க கூடாது புதுசா ஏதோ ஒரு உபதேசம் வந்துடுச்சு வெளிப்பாடு வந்துடுச்சு அப்படின்னு சொல்லி அதை குற்றப்படுத்திட கூடாது ரெண்டுத்தையும் பக்குவப்படுத்தும் ஏசு கிறிஸ்து சொல்றார் பழைய திராட்ச ரசத்தையும் புதிய திராட்ச ரசத்தையும் என்ன செய்யணும் பாதுகாக்கணும்னு சொல்றார் பத்திரப்படுத்தணும் ஏதோ ஒரு புதிய வெளிப்பாடு வந்தாலே அதையும் பத்திரப்படுத்தணும் இதையும் காத்துக்கொள்ளணும் அதையும் காத்துக்கொள்ளணும் அது புதுசா வந்துச்சுன்னு சொல்லி இதை விட்டுடு கூடாது ஜாக்கிரதையா இருக்கு இந்த கடைசி காலத்துல ஏசு கிறிஸ்துவின் வருகைக்கு உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆய்த்தப்படுத்து இரவுல படுக்கும் போது நாங்கள் வருகை என்னையும் என் குடும்பத்தையும் என் சபை மக்களையும் நீர் எடுத்துக்கொள்ளும் அதே அதிகாலையில முதல்ல எழும்போதும் அதே போல அன்பரே இன்று உங்களுடைய வருகை இருக்கும் என்னால் என்னையும் எனக்கு தந்த குடும்பத்தையும் பிள்ளைகளையும் என் சந்ததியை எடுத்துக்கொள்ளும் அப்ப இந்த மாதிரி நீங்க செபிக்கும் கர்த்தர் வருகை சீக்கிரமாக இருக்கும் நாம் ஜெபிக்கணும் நம்ம அவரை கூப்பிடணும் வாங்க சீக்கிரமா வார ஆண்டு சொல்லி யோவான் சொல்றாருல கர்த்தராக இயேசுவே வாரும் வெளிப்படுத்தல் இருபத்தி ரெண்டு கடைசி ரெண்டு வசனத்துல பாருங்க அந்த மாதிரி ஆண்டவர் கூப்பிடணும் நம்ம ஆயத்தமா இருக்கணும் மனவாட்டி ஆயத்தமா இருக்கணும் அழைக்கணும் மனவாளனை அழைச்சாதான் தேவன் அனுப்புவார் தாமதமாகும் உபத்திரங்களை சந்திக்க வேண்டியது வரும் பாடுகளை பார்க்க வேண்டியது வரும் வியாதிகளை சந்திக்க வேண்டியது வரும் எத்தனையோ கஷ்டங்களை சந்திக்க வேண்டியது வரும் இந்த கஷ்டத்திலே இந்த துன்பத்திலிருந்து நாம் சீக்கிரத்துல விடுதலை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் சபை ஆயத்தமாய் இருந்து இந்த வெளிப்படுத்தல் சொல்லப்பட்டு இருக்கிற யோவான் சொல்லி இருக்கிற இருபதாவது வெளிப்படுத்தல் இருபத்தி ரெண்டு இருபது கர்த்தராக இப்படி நாம் ஜெபிக்கும் போது சீக்கிரமா வர ஆயத்துமார் எல்லா சபைகளும் இப்படிப்பட்ட ஜெபத்தை நீங்க செய்து பாருங்க பிதாவாகிய தேவன் சீக்கிரத்துல அவரை பூமிக்கு அனுப்புவார் ஏன் அவர் தேவன் இன்னும் நம்மை அவரு அனுப்பாது இருப்பதற்கு காரணம் என்ன தெரியுமா இன்னும் மனவாட்டி ஆயத்துமா இல்ல உணர்வு அடையல தெளிவு அடையலை தங்கள் போக்கிலே கொண்டே இருக்கிறது ஒரு பாடல் இருக்கு உலகத்தின் அன்பு அலைந்து தெரிகின்றாயோ அந்த அன்பு உன்னை ஏமாற்றும் என்ற ஒரு பாடல் இருக்கு கடைசியில் ஏமாந்தப்பட்டு கூடாது ஏசு கிருஷ்ணன் வருகைக்கு நீங்களும் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் ஆயத்தப்படுத்துங்க தினந்தோறும் செபிங்க யேசுவே சீக்கிரமா வாரும் நாங்கள் ஆயத்தமா இருக்கிறோம் இந்த ஜபத்தை செய்து கொண்டே இருக்க கிறிஸ்து சீக்கிரத்துல வந்து விடுவார் பிதாவாகிய தேவன் நம்முடைய ஜபத்தை கேட்டு பொப்பா சபை ஆயத்துமா இருக்கு அவங்க உன்னை அழைக்கிறாங்க நீ போகும் என்று சொல்லி அனுப்பி அனுப்பி வைப்பார்